இப்போ நிப்பாட்டுங்க. ஆ போகலாம்.
ஆ ஆ
மக்களே, நாங்கள் வந்து இப்போ அனுமன் டெம்பிளுக்கு போயிட்டு இருக்கோம்.
வாங்க.
அனுமன் வந்து ஸ்ரீ இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தார்ல, இந்த மலைக்கு தான் வந்தார். இங்கே தான் தங்கி இருந்தார். இப்போ அவர் தான் பார்க்க போகிறோம். அவர் வீட்டுக்கு போயினுங்கிறோம். நீங்களும் வாங்க, நீங்கள் வாங்க. அசிஸ்டன்ட் அட்மின் வாப்பா.
அப்புறம் உள்ள போ.
என்னுடைய லெஃப்ட் ஹேண்ட் இவரு.
இல்ல, அது ஹனுமன் தூங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு மவுண்டன் ஒன்று இருக்குது.
இப்போ வந்து சீதையை கடத்தி வந்து வச்சாங்களே அந்த இடமா அது?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து ஹனுமன் ஸ்ரீலங்கா ராமா அனுப்புறாங்க தானே.
அவருக்கு வந்து செக் பண்ண
ஹனுமன் இங்க போயிட்டு சீதாவை எங்க இருக்கிறதுன்னு சர்ச் பண்ணிட்டு வாங்க.
ஆ. ஓ, அதுக்காக வந்த பிளேஸ் இது.
சீதாவை மீட் பண்ணுங்க. மீட் பண்ணா அந்த ஹனுமன் ஹனுமன் சீதா யாருன்னு தெரியல, சீதாவுக்கு தெரியாது ஹனுமன் யாருன்னு.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே, இது இல்லை தானே. அண்ட் அப்ப ஹனுமன் ஸ்ரீலங்காவுக்கு வந்து சீதாவை சர்ச் பண்றாங்க.
ம்
ஒரு ஒரு மவுண்டன் சைட்ல போயிட்டு, அந்த காலத்துல ஒரு இந்த எல்லாமே வைல்ட் தானே, ஒரு ஒரு பிளேசஸ்க்கு போயிட்டு சீதாவை சர்ச் பண்றப்ப சீதாவை மீட் பண்ணாங்க.
ம் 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 ம்
சீதாம்மன் டெம்பிள் நூறேலியில இருக்கிறது. ஓகே, நாங்கள் அது நாளைக்கு போயிட்டு சீதாம்மன் டெம்பிள் பார்ப்போம்.
ம் சரி.
இங்க இருந்து தான் ஸ்டே பண்ணி இங்கிட்ட இருந்து ஒரு ஒரு மவுண்டன் சைடுக்கு போயிட்டு சீதாவை சர்ச் பண்ணாங்க.
இது ஃபர்ஸ்ட் மவுண்டன்.
இது இங்க தான் வந்து ஸ்டே பண்ணாங்க.
ஆ
இப்போ ஓடிட்டு
ஓகே, இங்க ஒரு முக்கியமானது ஒன்று இருக்குது. நீங்க போயிட்டு ஹனுமன் டெம்பிள் பார்த்துட்டு வாங்க.
ம் ஆ
ஓகே, ஹனுமன் டெம்பிள் பார்த்துட்டு வாங்க. ஹனுமன் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நேச்சுரல் மவுண்டன் ஒன்று இருக்குது, அது பார்க்கலாம்.
ஆ ஓகே போலாம். பட்டு வா, இங்க வா, இங்க
மக்களே, இப்போ நம்ம எங்கே போயின்னு இருக்கோம்னா அனுமன் டெம்பிளுக்கு தான் போயிருக்கோம். நான் இது வரைக்கும் நிறைய ஸ்டோரி கேட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நடந்துதான் நடக்கலையான்னு தெரியாது. இப்போ இப்போ சொல்கிற ஸ்டோரி வந்து ரொம்ப உண்மையான ஸ்டோரி. அது வந்து எப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த ராமாயண மகாபாரதத்தில் இவரு யார், இவரு அனுமன் வந்து இவர் ராவணன் வந்து இவரை கடத்திட்டு வந்ததுனால, சீத்தை கடத்திட்டு வந்ததுனால அங்கேருந்து வந்து ராமன் வந்து இவங்களை அனுப்புவாங்க. இது மாதிரி போய் சீத்தைய சீதை வந்து எங்கே இருக்கா ஸ்ரீலங்காவில் செக் பண்ணிட்டு வாங்கன்னு. செக் பண்ணுறப்ப அவர் வந்து இந்த மலையிலேருந்து தான் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக தேடிட்டு இருந்தாராம்.
ஸ்டே பண்ணியிருந்தாரு இங்க.
ஸ்டே பண்ணியிருந்தார். ரெண்ட்டுலாம் கொடுக்கல அவரு. இப்போ நாங்கள் ரெண்ட்டு கேட்க தான் வந்துருக்கோம்.
இது வந்து அஞ்சு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஓகே, இங்கே பாருங்க, ஒரு வழியாக மேலே ஏறியாச்சு திருப்பதி. சாப்பாடு வா வா சீக்கிரம்
இப்போ வேற இடத்துக்கு போனோம்.
ஹனுமன் வந்து ஹனுமன் சக்தி வாய்ந்த
ஆ ஆ
அப்பா
வா வா.
சக்தி வாய்ந்தவர் ரொம்ப.
அப்பா வேற இடத்துக்கு போயிட்டுக்குமா?
ஆமாம் மக்களே, அங்கே பாருங்க, சின்மயா மிஷன் இலங்கை. அதான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா அனுமனோட டெம்பிள். உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால ஃபோட்டோ எடுக்க முடியல. இதுதான் வந்து அவர் இங்கே தங்கியிருந்த இடம். அதனால ஒரு கோயிலை கட்டிட்டு இங்கேருந்து அவர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவார். இங்கேருந்து தான். அங்கே பாருங்க, ஆமாம், அவரே கட்டல, மக்கள் கட்டியிருக்காங்க.
ஒரு கோயிலை கட்டிட்டா யார் அவரே கட்டிக்கினாரா?
ஆனால் சூப்பரான டெம்பிள். நான் மொதல் திருப்பதி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஐயப்பன் கோயில் இப்படியே போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
ஒரு டைம் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு அனுமார் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நல்லா இருக்குது உண்மையாலுமே, ரியலி சூப்பராக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, அமைதியாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
யாருன்னா வந்து அமைதியை தேடி வரீங்கன்னா இங்கே வாங்க. இந்த வியூவை பாருங்கள், அந்த இவர் சொல்லுவாரு, ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு.
அப்பா அப்பா
கூமாப்பட்டிக்கு ஏங்க நீங்க ஸ்ரீலங்காவுக்கு வாங்க,
ஸ்ரீலங்கா வாங்க.
ம் ம்
அனுமன் கோயிலுக்கு வாங்க, என்ன அருமையா இருக்குது.
அப்பா அப்பா அப்போத்துக்கு வேணுமா?
சரி போலாம் போலாம்.
வேணாமா?
ஏங்க இது மாதிரி என்னை யாருன்னா இங்க கடத்தி வந்து வச்சாங்கன்னா நீங்க வருவீங்களா?
அப்போத்துக்கு வேணாமா?
அது மாதிரி
நான் வரமாட்டேன். நான் நான் எப்பா இதோட முடிஞ்சுக்கிறேன் அப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல நிம்மதியா இருப்பேன் நான்.
ம்.
ஒரு வணக்கத்தை போட்டு.
ஆமா, அவருக்கு வேணா ஏதாவது ஹெல்ப் என்ன சொன்னானா நான் ஃபண்டு வேணா கொடுப்பேன் கடத்திட்டு வந்தவருக்கு. காசு ஏதாவது என்ன சொல்லுங்க, நானே கொடுக்குறேன், அங்கேயே வச்சிருங்க வருஷத்துக்கு. இந்த வீட்டு பக்கம் மட்டும் அனுப்பாதீங்க. என் ஒய்ஃப் இல்லை, உலகத்துல இருக்கிற எல்லா ஒய்ஃபையும் அப்படிதான் அவங்க வீட்டுக்காரங்க ஃபீல் பண்ணுவாங்க. கடத்திட்டு போனா பரவாயில்லடா.
சரி போ.
நல்லா இருக்குது. அங்க போற அந்த வியூ.
பார்த்தீங்க ஹனுமான் அந்த அப் டொப்பில் இருக்கிறது தானே ஒரு என்ன ஒரு ரொக் மாதிரி, அந்த மேலே தான் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அங்கிட்டு இருந்து தான் ஹனுமான் போயிட்டு போயிட்டு பார்த்தாங்க, பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு ஒரு மவுண்டன் சைடுக்கு போயிட்டு சீதாவை சர்ச் பண்ணாங்க. ஓகே, அண்ட் இங்கிட்ட இருந்த ஒரு விசேஷமாக இருக்குது. இது ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லையே, இது வந்து நேச்சுரல் ஒன்றும்.
ம் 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 ம்
ஹனுமான் தூங்கிக்கிட்டு அப்பாவே அந்த வானத்தை பார்த்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நேச்சுரல் மவுண்டன் ஒன்று இருக்குது.
ம் ம் வானத்தை ம் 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 ஆமாம்.
ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த இந்த இது இருக்கிறதா ஸ்ட்ரெயிட்டாகவே அப்பா இருக்கிறது தான் மவுண்டன்.
ம்
அந்த மவுண்டன் மெயினாகவே ஹனுமான் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் நார்மலியாக பார்க்குறப்ப பார்க்க முடியாது.
ம்
ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த மவுண்டனில் டவுனுக்கு வாங்கல, இந்த லேக் சைடுக்கு அந்த டவுன் சை டவுனுக்கு வரப்ப ஹனுமானோட பாதம் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வாங்க, பாதம் அப்படியே மேலே வரப்ப ஹனுமானோட கை இப்படி நடுவில் இப்படி வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி, ஹனுமானோட அப்படி மேலே வரப்ப ஹனுமானோட சேர் அண்ட் ஹனுமானோட ஃபேஸ் பார்த்தீங்களா?
ம் பேக் சைடு. ம் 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 அப்படி வச்சுக்கிற மாதிரி. ஆ ஆ ம் சரி சரி. ம் ஆ தெரியுது தெரியுது. இங்கே பாரு தாமரை, இங்கே பாருங்க மக்களே, இங்கே கீழே வந்து இந்த ஓடை மாதிரி ஓடுதுல்ல, அதில் அப்படியே வந்து பார்த்துட்டு அதான் வந்து கால் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே செடி மாதிரி தெரியுதுங்களா?
அண்ட் லுக் அட்
அங்கே பாருங்க செடி மாதிரி தெரியுது. இந்த செடிக்கு நேராக பாரு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா செஸ்ட் மாதிரி, அது பாரு அப்படியே தலை மாதிரியா இருக்குது, அனுமன் தலை மாதிரியா. என்னுடைய ஃபிங்கருக்கு நேராக பாருங்க.
நம்மளே ஃபுல்லாக போய் பார்க்குறப்ப
ஆ அந்த இடம் தான், இதுதான் அனுமன் தலை. இங்கே பாருங்க, அவர் வந்து தூங்கிட்டே இருக்கிற மாதிரி அங்கே பாருங்க. இந்த வியூ பாருங்க, இங்கேருந்து வாங்க. இது தலை, இதுக்கப்புறம் இது செஸ்ட்டு, அதுக்கப்புறம் இங்கே கை வச்சுட்டு இருக்குது வயிற்றுக்கு மேலே. அப்படியே பார்த்தீங்கன்னா பாதம், அதாவது தொடை, தொடைக்கு அப்புறம் வந்து கால் மாதிரி. இந்த வியூ அப்படியே பாருங்க கம்ப்ளீட்டாக. இந்த இது இது பார்த்தீங்கன்னா அனுமன் தலை, செஸ்ட்டு, இங்கே கை வச்சுட்டு இருக்கிற மாதிரி தொடை, அப்புறம் கால், லெக்கு. இதான் வந்து அனுமன் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இடம்.
இருக்கிற மாதிரி ஒரு நேச்சுரல் மவுண்டன்.
ம் ம் நேச்சுரல் மவுண்ட்டு இருக்கு.
ஓகே, அண்டு இது ஹாஸ்யம்னு சொல்ல முடியாது.
ம்
பட் இந்த டெம்பிளும் ஹனுமான் இருந்த பிளேஸ் எங்கிட்ட இருந்து ஒரு ஒரு மவுண்டனில் சர்ச் பண்ணாங்க.
ம் ம்
சர்ச் பண்ணி சீதாவை மீட் பண்ண பிளேசஸ் தான் சீதாமான் டெம்பிள் நூறு ஏரியாவில்
ம்
ம் ம் ம்
அசோகவனம்னு நான் சொல்கிறோம். அந்த ஏரியாவில் அங்கிட்டு போயிட்டு நான் உங்களுக்கு அந்த ஸ்டோரி சொல்கிறேன்.
ம் பார்க்கலாம்.
ஓகே, இந்த நார்மல் இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரம்போட ஏரியான்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே ஓகே.
ம்
ஓகே, இதில் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் பார்க்குற லேக் வந்து ரம்போட லேக்கு.
ம் ம் இதனுடைய கண்டினியூட்டி அது.
அதில் அதுலேயும் ஏ அதுலேயே ஜாயிண்ட் ஆகி ஒரு ரிவர் ஒன்று போகுது.
ம் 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 ம்
அந்த ரிவர் தண்ணி வந்து கொத்மலை லேக்னு சொல்கிறோம் அந்த லேக்கு.
ம் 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 ம்
அந்த கொத்மலை லேக்ல இருந்து ஒரு டேம் ஒன்று இருக்கிறது டவுனில்.
ம் ம் ம்
அந்த டேம்ல இருந்து டவுனுக்கு தள்ளி போ தண்ணி போகுது. அந்த தண்ணி வந்து மகாவலி ரிவருக்கு ஜாயிண்ட் ஆகுது.
ம் ம் ஓகே, போகலாம்.
பெல்ட் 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 மறந்துருச்சு பார்த்தீங்களா?
வயிறு.